பாருங்கள், எவ்வளோ சாஃப்டான சூப்பரான ஒரு தேங்காய் போலி சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எங்கள் video இதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆவணி ஆவட்டம் வரப்போகுதுங்க. ஆவணி ஆவட்டம்னாவே போலி தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் வந்துட்டு போலி தாங்க பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே பருப்பு போலி வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் தேங்காய் போலி தாங்க பண்ண போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு பவுலில் ஒன்றரை கப் மைதா எடுத்திருக்கேங்க. இப்போ மாவு பிசைஞ்சிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஒரு சிட்டிக்கே மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு லூஸாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து சாஃப்டாக கிடைக்கும் போலி. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டோன்னா நம்மளுக்கு கையில் ஒட்டாது. இப்போ இதை நல்லா இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு வாட்டி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு லூஸாக இருந்தால் தான் நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும் சார் பூரி. ஐயோ, அவ்வளோதான், சாஃப்டாக கிடைக்குங்க நம்மளுக்கு போலி. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு மாவு அப்படியே ஒரு ஒன்றரை மணிலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஊறட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். பார்த்திங்களா, தேங்காய் வந்துட்டு ஓடு தனியாக இது தனியாக அப்படியே எடுத்தாச்சு. நான் வந்துட்டு இதை வந்து தேங்காய் உடச்சதும் நான் ஃப்ரீசரில் வச்சுட்டேங்க. ஃப்ரீசரில் வச்சுட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்ச நேரம் நல்லா கூலிங் ஆகி சில்லுன்னு ஆன பிறகு நீங்கள் எடுத்து இந்த மாதிரி எடுத்திங்கன்னா தனியாக வந்துடும். இப்போ வந்து நம்ம தேங்காய் துருவணுன்னா அதில் துருவும் போது ரொம்ப இதில் ஒட்டி இந்த மாதிரிலாம் வேஸ்டேஜ் ஆகும். இதில் வந்து வேஸ்ட் ஆகாதுங்க. இது எப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த கலராக இருக்கிறது வேண்டாம் இல்லையா, அதனால் இதை சீவி எடுத்துடலாம். அப்போ வந்து உங்களுக்கு நிறையவும் தேங்காய் வேஸ்ட் ஆகாது. துருவுறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி பண்ணிவிட்டு பத்தை போட்டு மிக்சியில் துருவுன மாதிரி சும்மா ரன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு தேங்காய் நான் இந்த அளவுக்கு பெருசாக எடுத்திருக்கேன், சீவி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அப்படியே மிக்சியில் போட்டு சும்மா நம்ம துருவின மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். இந்த மாதிரி நம்ம பொடியாக கட் பண்ணியாச்சுங்க. இப்போ இதை மிக்சியில் போட்டு நம்ம துருவின மாதிரி திருப்பி எடுத்துப்போம். இதை பாருங்கள், நம்ம துருவின மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டோம் பாருங்களேன். நல்லா வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இப்போ வந்து நான் இதில் வெல்லம் சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து ஒரு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துருக்கேங்க. தேங்காய் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸ் தேங்காய் தான் போட்டிருக்கேன். அதுக்கு வெல்லம் முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வெல்லம் போட்டு திருப்பி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை வதக்கிக்கலாங்க. நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இப்போ ஒரு பேன் போட்டுக்கலாங்க. அதில் இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேங்க. இப்போ இந்த மிக்சியில் நம்ம அரைச்சி வச்சதெல்லாம் இதில் போட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்க வேண்டாம். நம்மளுக்கு அந்த அந்த ஈரப்பதம், அந்த தேங்காயில் இருக்கிற அந்த இது இதுவாதில்ல, அதை சொயின்னு சவுண்டு கேட்குது பாருங்கள். அந்த இது சத்தம் அடங்குற வரைக்கும் நம்ம வதக்கினா போதும். இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். நெய் போட்டு பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க. நம்ம அந்த இதெல்லாம் அந்த சவுண்டெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூடு ஆறுனதும் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ சாஃப்டாக ஊறி இருக்குன்னு. நான் வந்து ரெண்டு ஹவர் ஊற வச்சேன். மறுபடியும் நம்ம லைட்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து இது நம்மளுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் சின்னதாக இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த மெலிசாக வரும்.
எல்லாமே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுட்டோங்க. எனக்கு வந்து ஒன்றரை கப் மைதாக்கு வந்து பதினோரு இது உருண்டை வந்திருக்கு. இதை நம்ம எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ உருண்டை பிடிச்சிக்கலாங்க. சூடு ஆறிடுச்சு. இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்திருக்கேங்க. நம்ம அதில் எண்ணெய் தடவிக்கிட்டு உங்ககிட்ட வாழை இலை அந்த மாதிரி இருந்தால் கூட வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி தட்டிக்கலாங்க. தட்டிக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு உருண்டை இப்போ எண்ணெய் தட்டிக்கிட்டு நம்ம எவ்வளோ மெலிசாக தட்ட முடியுமோ தட்டிக்கலாம். இல்லை தடிசாக வேணும்னாலும் நீங்கள் தட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு மெலிசாக தட்டியாச்சு. தோசைக்கல் சூடானதும் நம்ம இதில் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். மீடியமாக வச்சுட்டு தான் நம்ம பண்ணணும். ரொம்ப அதிகமாக வச்சா தீஞ்சு போயிடும். கொஞ்சம் நெய் தடவிக்கலாம். நம்மளுக்கு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மாவு இருந்ததுன்னா கூட நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம எடுத்துக்கலாம்.
பாருங்கள், அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு போலி ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்களா எவ்வளோ நம்மளுக்கு அப்படியே பூரி மாதிரி பொங்கி வருது பாருங்கள். அந்த அளவுக்கு நம்மளுக்கு சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தம். தேங்காய் போலி சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது. நீங்கள் வந்து நெய் வேணான்றவங்க எண்ணெய் கூட ஊற்றிக்கலாங்க. ஆனால் நெய்யில் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான தேங்காய் போலி ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் வந்துட்டு இதை வந்து ஒப்பட்டுன்னு சொல்லுவோம் எங்கள் வீட்டிலலாம். இது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஆவணி ஆவட்டத்துக்கு நீங்களும் இந்த மாதிரி போலி செஞ்சு சாமி கும்பிடுங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.